Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். நம்ம தொடர்ந்து இந்த நைஜீரியா சூடான் பிரச்சனைகளை பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த இடத்தையும் தாண்டி இப்போ நிறைய இடங்கள்ல பிரச்சனை நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சத்தீஸ்கர் மாநிலத்துல ஒரு சபையில இருநூறு பேர் கூடி ஆராதிக்கக்கூடிய ஒரு சபையை அந்த ஊர்ல இருக்கிற மதவாதிகள் அந்த சபைக்குள்ள புகுந்து அந்த சபையை தீக்கிரை ஆக்கி இருக்கிறார்கள். முழுவதுமாக கொளுத்தி அந்த சபை ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாமல் மாற்றி வைத்திருக்கிறார்கள். அதுவும் இல்லாம அங்க இருக்கிற ஒரு சில கிறிஸ்தவர்களை பிடித்து யாரெல்லாம் எதிர்த்து பேசினாங்களோ, யாரெல்லாம் வந்து நாங்க எங்க இஷ்டத்துக்கு ஆராதிக்கிறோம், நீங்க எதுக்கு இதெல்லாம் நீங்க கேக்குறீங்க, உங்களை நாங்க தொந்தரவு பண்ணுவோமா, எங்க சபையில நாங்க ஆராதிக்கிறோம், எதுக்கு எங்க சபை நீங்க கொளுத்துறீங்கன்னு சொல்லி கேட்கிற மனிதர்களா பிடிச்சு இந்த சபைக்குள்ள கொண்டு வந்து, இங்க தானே நீங்க ஆராதிச்சிங்க, இங்க தானே நீங்க தொழுது கொண்டீங்க, இங்க தானே பலியிட்டீங்கன்னு சொல்லி அவங்களுடைய தலைகளை அந்த இடத்துல துண்டிக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். இது மிக கொடூரமான செயலாக இருக்கிறது. இன்னும் இடத்துல பாத்தீங்கன்னா, இந்த கும்பகோணத்துல நடந்த ஒரு விஷயம், சபை ஆராதித்து கொண்டு இருக்கும் போதே எல்லாம் செருப்பு காலில் செருப்பு போட்டவங்களா சபைக்குள்ள புகுந்து, நீங்க எப்படி ஆராதிக்கலாம், இவ்வளவு சத்தம் போட்டு இது பண்றீங்களே, நீங்க எப்படி இங்க இது சபை நடத்தலாம்னு சொல்லி ஒரு ஊழியர்களுக்கும் அவங்களுக்கும் அவங்களும் வீடியோ எடுக்கிறாங்க, இவங்களும் வீடியோ எடுக்கிறாங்க. வாக்குவாதம் தொடர்ந்து போய்கொண்டே இருக்கிறது. இங்க இது போல பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா ஹரியானா. இந்த ஹரியானால சில கிறிஸ்தவர்கள் என்ன பண்றாங்க, மரத்துல கட்டி வச்சு பெண்கள் பெண்களையே மரத்துல கட்டி வச்சு அவங்கள பயங்கரமாக தாக்குறாங்க. இன்னும் ஒரு சில ஆண்கள் என்ன பண்றாங்க, கீழே தரையில தள்ளி ஒரு மரக்கட்டை மாதிரி இருக்கு, சிலர் கத்தி வச்சிருக்காங்க, கீழே தரையில அவங்கள தள்ளி அவங்க இடுப்பு மேல காலை வச்சு ஏறி அப்படி வேக வேகமா வெட்டுறாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்க உடல் வந்து உண்மையாவே அவங்க உண்மையாவே உயிரோட தான் இருக்கிறாங்களா இல்லை இது பொம்மையான்னு தெரியாத அளவுக்கு அவங்க உடல் அந்த அளவுக்கு அடிச்சு அவங்கள ம மயக்கம் அடைய வச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது மிகவும் கொடூரமா இருக்கு. உலகத்துல பாக்குற நமக்கே எவ்வளவு கோபம் வருகிறது என்றால் பரலோகம் எந்த அளவுக்கு பரபரப்பா இருக்கும். ஒன்று மட்டும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும், ஒரு பாவி மனம் திரும்பினா பரலோக ராஜ்யத்துல சந்தோஷப்பட்டு களி கூறுவாங்கன்னு நம்ம பாக்குறோமே, அதே போல எத்தனையோ கிறிஸ்துவின் உடையவர்கள் இந்த பூமியில உபத்திரவப்படுகிறார்களே, அவங்கள நினைச்சு பரலோகத்துல இருக்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. தூதர்கள் முதற்கொண்டு பிதாவாகிய தேவன் முதற்கொண்டு எவ்வளோ வேதனைகளை அடைவாங்க. அவங்களுடைய பாரமெல்லாம் என்ன, இவங்களுக்காக யாராவது ஜெபிக்க மாட்டாங்களா, இவங்களுக்காக யாராவது திறப்புல நிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி தானே இருக்கும். எனவே இது போல காரியங்கள் இன்றைக்கு நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி ஒரு சகோதரனை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. அந்த சகோதரன் வந்து பீகார்ல இருந்து வந்திருக்கிறார். அவர் சொன்ன சில விஷயங்கள் கேட்கும்போது மனசுக்கு ஒரு மிகுந்த வேதனையா இருந்தது. அந்த ஊர்ல பெண்கள் எல்லாருமே பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறாங்க. அதாவது பெண்ணா இருக்கிற எல்லாருமே இது போல பாலியல் மூலமா பிறக்கிற பெண் குழந்தைகள்னா அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, அந்த குழந்தைங்களை வச்சுக்கிறாங்க. பையன்களா இருந்தா வெளி ஊர்களுக்கு வேற யாருக்கும் விட்டு விடுறாங்க. அந்த பையன்களை பத்தி கவலைப்படுறது இல்ல. அப்படி ஒருவேளை அவங்களுக்கு பிறந்த அந்த பெண் குழந்தைகள் வளர்ந்தா கூட அவ ஒரு ஒன்பது வயது வரைக்கும் அந்த தாய் கூட பெற்றோர் கூட இருக்கலாம். அந்த ஒன்பது வயதுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு அந்த பிள்ளைகளை கொண்டு போய் விடுவாங்களாம். கொண்டு போயிட்டு அந்த பிள்ளைங்களைய அப்பத்துல இருந்தே ட்ரெயின் பண்றது பாலியல் விதமான காரியங்களுக்கு. பெரிய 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 ஆட்கள் எல்லாம் வந்து என்ன பண்றாங்க, இது போல எனக்கு சின்ன பொண்ணா வேணும்னு கேட்கறவங்களுக்கு இந்த மாதிரி ஒன்பது வயது, பத்து வயது, பதினோரு வயதுல இருக்கிற பெண் பிள்ளைகளை கொடுக்குறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது உண்மையாகவே நம்ம இங்க நல்லா சாப்பிட்டு தூங்கி நிம்மதியா இருக்கிறோம். நமக்கு எல்லா விதத்திலயுமே ஆரோக்கியமா எந்த தொந்தரவும் இல்லாம எந்த உபத்திரவமும் இல்லாம இருக்கிறோம். ஆனா அவங்கெல்லாம் அங்க அவ்வளவு உபத்திரவங்களை அனுபவிக்கிறாங்க. அதுல ஒரு சிலர் அங்க அகஸ்டின் ஜெபக்குமார் ஐயா தான் ஊழியம் செய்கிறாரு. அங்க ஒரு சிலரெல்லாம் சேர்ந்து கூடி இவங்களுக்காக தொடர்ந்து ஜெபிச்சுக்கிட்டு வராங்க. அதுல இருந்து ஒரு கொஞ்சம் பேரை மீட்டு கொண்டே வருகிறாங்க. அங்கிருந்து வர்றவங்க எல்லாம் வந்து கிறிஸ்தவர்களா மாறி மாறி இவங்க கூட ஒரு பாதுகாப்புக்குள்ள வைக்கப்படுகிற சில கூட்டத்தார் இருக்கிறாங்க. அது போல நாம இங்கிருந்து அப்படிப்பட்டவங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ஏன் தெரியுமா? ஒன்றும் இல்லைங்க, வேற ஊரு, வேற மதம், ஆஹ் வேற ஊரு, வேற மொழி, வேற ஆஹ் காரியமா இருந்தாலும், நாடாவே இருந்தாலும் நம்ம எல்லாரும் இயேசு என்கிற ஒரு தகப்பனுடைய பிள்ளைகள். அவங்க எல்லாம் நமக்கு சகோதர சகோதரிகள், நம்முடைய பிள்ளைகள் மாதிரி. நம்ம என்ன பண்ணணும்? அவங்களுக்காக ஜெபிக்கணும். வேதத்துல அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது, பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் முழு நாமக்காரனராகிய இயேசு கிறிஸ்துன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அவர் ஒருதான், பரலோகத்துல இருக்கிற எல்லாருக்கும் அவர் தான் தகப்பன், பூலோகத்துல இருக்கிற எல்லாருக்கும் அவர் தான் தகப்பன். நம்ம எல்லாருக்கும், எல்லா நாட்டுல இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கும் அவர்தான் தகப்பன். ஏன்னா நம்ம எல்லாருக்காகவும் இயேசு என்ற அந்த ஒருவருடைய ரத்தம் தான் சிந்தப்பட்டிருக்கிறது. அந்த ஒருவருடைய ரத்தத்தினாலதான் எல்லாரும் மீட்கப்பட்டிருக்கிறோம். ஆகையினால நம்ம எல்லாருமே நம்முடைய இனத்தாருக்காக ஜெபிக்க வேண்டியது கடமையா இருக்கிறது. இந்த எஸ்தர் ராஜாத்தி பாருங்க, இந்த ஆஹ் மொர்தெகாய பாருங்க, யூத குலத்துக்காக அவங்க என்ன பண்ணாங்க, உபவாசித்து செத்தாலும் சாகுறேன்னு சொல்லி ராஜாவின் இடத்துல போனாங்க, துணிகரமா அழைக்கப்படாமலே. அப்படி நாம என்ன பண்ணணும், நம்மளுடைய கிறிஸ்தவ யூ மக்களுக்காக திறப்புல நின்று கர்த்தரிடத்துல மன்றாட வேண்டும், நெகேமியாவை போல மன்றாட வேண்டும். எனவே நம்ம எல்லாரும் ஒன்று கூடி ஒவ்வொரு நாளும் குடும்ப ஜெபத்துல, தனி ஜெபத்துல, நம்ம சபை மக்கள் உபவாச ஜெபத்துல எல்லா இடத்துலையும் கூடி இப்படிப்பட்ட ஜனங்களுக்காக நம்ம ஜெபிக்கலாம். ஒரு சில விஷயங்கள் தான் இப்ப செல்போன் ஒன் வந்ததுனால எல்லாம் ஒரு சிலர் போடுறாங்க. இன்னும் எத்தனையோ விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியாம காதுக்கு கேட்காம ரகசியமா நடந்து கொண்டுதான் இருக்குது. எத்தனையோ கிறிஸ்தவர்கள் உபத்திரவங்களை அனுபவித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனா நாம இங்க நல்லா நிம்மதியா நல்லா செல்போன் பாக்குறோம், நல்லா சாப்பிட்றோம், சிக்கன் மட்டன் வாங்கி சமைச்சு நிம்மதியா இருக்கிறோம். அங்க இருக்கிறவங்களாம் ஒருவேளை சாப்பாடு கிடைக்காம, ஆஹ் பிள்ளைங்க ஒரு இடத்துல, கணவர் ஒரு இடத்துல, மனைவி ஒரு இடத்துல, ஆஹ் வேலை இல்லாம பிடிக்கப்பட்டு சிறை பிடிக்கப்பட்டு கண்ணீரோடு மரண பீதியில எப்ப மறிப்போன்னு தெரியாம கண்ணீரோடு தவிப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்காக நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமையா இருக்கிறது. தேவ பிள்ளைகளை இவர்களை மட்டும் மறந்து விடாதிருங்க. எத்தனையோ காரியங்கள் நீங்க ஒவ்வொரு காரியங்களும் நீங்க ஜெபிக்கும் பொழுது ஒருவேளை கர்த்தரே கூட உங்களுக்கு ஆவியில வெளிப்படுத்துகிற தேவனா இருப்பார். நீங்க அந்த வெளிப்படுத்துகிற காரியங்களுக்கு கட்டாயமாக ஜெபம் பண்ணுங்க. விடியகாலையில ரெண்டு மணிக்கோ மூணு மணிக்கோ உங்களை எழுப்புறாருன்னா உங்களை ஏதோ ஒரு முக்கியமான காரியத்துக்காக ஜெபிக்க எழுப்புறாருன்னு அர்த்தம், ஏவுறாருன்னு அர்த்தம். எழுந்து முழங்கால் படியிடுங்க. தூக்கம் வருது ஏசப்பா, சாரி ஏசப்பா, அப்புறம் எழுந்துக்கிற ஏசப்பா, நாளைக்கு எழுந்துக்கிற ஏசப்பான்னு சொல்லி தள்ளி போடாம அவர் எழுப்பும் போது தயவா எழுந்து ஜெபத்துல கலந்து கொள்ளும்படி உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். நீங்க எல்லாரும், நான், நீங்க, நம்ம சபை மக்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாரும் ஒன்று கூடி ஜெபிப்போம். அவர்களுக்காக ஜெபம் பண்ணுவோமா? நல்ல தகப்பனே, இப்படிப்பட்ட ஜனங்களை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறார் ராஜா. எத்தனையோ பேர் கிறிஸ்துவின் நிமித்தம் கண்ணீரோடு வேதனையோடு மரண பயத்தோடு மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட மதவாதிகள் ஓ அப்பா எவ்வளோ பேர் கிரியை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நீங்க அவங்களுக்கு கூட பேசுங்க, கிரியை செய்யுங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.